ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்கலாம்னா மறைந்த நடிகர் vijayakanth அவங்க நடித்த படங்களை இயக்குன இயக்குனர்கள் யார் யார் அதை பற்றி பார்க்கலாம் வாங்க. முதலாவதாக பார்த்தோம்னா ஆர் வி உதயகுமார். இவர் vijayakanth வச்சு ஒரே படம் தான் இயக்கியிருக்காரு. அந்த படம் சரியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் வருஷம் வெளியே வந்திருக்கு. இந்த படத்துடைய பெயர் சின்ன கவுண்டர். இந்த படம் சூப்பரான படம். அதற்கு அடுத்தால பார்த்தோம்னா மணிவண்ணன். இவர் vijayakanth வச்சு நாலு படம் இயக்கியிருக்காரு. முதலாவது பார்த்தோம்னா எண்பத்தி நாலாவது வருஷம் வெளிவந்த நூறாவது நாள். அதற்கு அடுத்தால பார்த்தோம்னா அதே வருஷத்தில் வெளியே வந்த ஜனவரி ஒன்று. அதற்கு அடுத்தால பார்த்தோம்னா எண்பத்தி எட்டாவது வருஷம் வெளிவந்த உள்ளத்தில் நல்ல உள்ளம். அதற்கு அடுத்தால பார்த்தோம்னா தொண்ணூறாவது வருஷம் வெளியே வந்த சந்தன காற்று. மூன்றாவதாக பார்த்தோம்னா இயக்குனர் எஸ்பி முத்துராமன். இவர் vijayakanth வச்சு ரெண்டு படம் இயக்கியிருக்காரு. முதலாவது பார்த்தோம்னா எண்பத்தி ஆறாவது வருஷம் வெளிவந்த தர்ம தேவதை. ரெண்டாவதாக பார்த்தோம்னா எண்பத்தி எட்டாவது வருஷம் வெளியே வந்த நல்லவன். அதற்கடுத்தால நாலாவதாக யாருன்னு பார்த்தோம்னா கே எஸ் ரவிக்குமார். இவர் vijayakanth வச்சு ஒரே ஒரு படம் தான் இயக்கியிருக்காரு. அந்த படம் சரியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாவது வருஷம் வெளிவந்திருக்கு. இந்த படத்துடைய பெயர் தர்ம சக்கரம். அதற்கு அடுத்தால அஞ்சாவது இடம் யாருன்னு பார்த்தோம்னா சுந்தர்ராஜன். இவர் vijayakanth வச்சு ஏழு படம் இயக்கியிருக்காரு. முதலாவதாக பார்த்தோம்னா எண்பத்தி நாலாவது வருஷம் வெளிவந்த வைதேகி காத்திருந்தாள். அதற்கு அடுத்தால எண்பத்தி ஆறாவது வருஷம் பார்த்தோம்னா அம்மன் கோயில் கிழக்காலை. அதற்கு அடுத்தால அதே வருஷம் வெளியே வந்த தழுவாத கைகள். அதற்கு அடுத்தால பார்த்தோம்னா எண்பத்தி எட்டாவது வருஷம் வெளியே வந்த காலையும் நீயே மாலையும் நீயே. அதற்கு அடுத்தால பார்த்தோம்னா தொண்ணூறாவது வருஷம் வெளியே வந்த என்கிட்ட மோதாதே. அதற்கு அடுத்தால பார்த்தோம்னா தொண்ணூற்றி நாலாவது வருஷம் வெளியே வந்த என் ஆசை மச்சான். அதற்கு அடுத்தால பார்த்தோம்னா தொண்ணூற்றி அஞ்சாவது வருஷம் வெளியே வந்த காந்தி பிறந்த மண். அதற்கு அடுத்தால ஆறாவது யாருன்னு பார்த்தோம்னா கங்கை அமரன். இவர் vijayakanth வச்சு ரெண்டு படம் இயக்கியிருக்காரு. முதலாவது பார்த்தோம்னா எண்பத்தி நாலாவது வருஷத்தில் வெளிவந்த வெள்ளை புறா ஒன்று. அதற்கு அடுத்தால தொண்ணூற்றி மூணாவது வருஷம் வெளிவந்த கோயில் காளை. அதற்கு அடுத்தால ஏழாவது யாருன்னு பார்த்தோம்னா பி வாசு. இவர் vijayakanth வச்சு ரெண்டு படம் இயக்கியிருக்காரு. முதலாவது எண்பத்தி ஒன்பதாவது வருஷம் வெளிவந்த பொன் மனச்செல்வன். இரண்டாவது தொண்ணூற்றி நாலாவது வருஷம் வெளிவந்த சேதுபதி ஐபிஎஸ். இந்த படம் ரொம்ப ரொம்ப சூப்பரான படம். அடுத்ததாக எட்டாவது பார்த்தோம்னா இயக்குனர் பாரதி ராஜா. இவர் vijayakanth வச்சு ஒரே படம் தான் இயக்கியிருக்காரு. அந்த படம் சரியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாவது வருஷம் வெளிவந்த தமிழ் செல்வன் படம் தான். அதற்கு அடுத்தால ஒன்பதாவது பார்த்தோம்னா இயக்குனர் பேரரசு. இவர் vijayakanth வச்சு ஒரே படம் தான் இயக்கியிருக்காரு. அவர் இயக்குன படம் தர்மபுரி. அதற்கு அடுத்தால பத்தாவது பார்த்தோம்னா இயக்குனர் விசு. இவர் vijayakanth வச்சு ரெண்டு படம் இயக்கியிருக்காரு. முதலாவது எண்பத்தி மூணாவது வருஷம் வெளிவந்த டௌரி கல்யாணம். இரண்டாவது எண்பத்தி அஞ்சாவது வருஷம் வெளிவந்த புதிய சகாப்தம்.
அதற்கு அடுத்தால பதினொன்றாவது இயக்குனர் ஏஆர் முருகதாஸ். இவர் vijayakanth வச்சு ஒரே படம் தான் இயக்குனர். அந்த படம் பெயர் ரமணா. அந்த படம் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச படம் தான். ரொம்ப சூப்பர் ஹிட்டான படம், ரொம்ப ரொம்ப தாறுமாறான படம். அடுத்ததாக பன்னிரெண்டாவது பார்த்தோம்னா இயக்குனர் சுரேஷ் கிருஷ்ணா vijayakanth வச்சு ஒரே படம் தான் இயக்கியிருக்காரு. அந்த படம் சரியாக ரெண்டாயிரத்தி நாலாவது வருஷம் வெளிவந்திருக்கு. படத்தினுடைய பெயர் கஜேந்திரா. அதற்கு அடுத்தால பதிமூணாவது பார்த்தோம்னா விக்ரமன். இவரை பற்றி உங்கள் எல்லாத்துக்குமே நல்லா தெரிஞ்ச விஷயந்தான். ஏன்னா இவர் குடும்ப பாங்கான படங்களை அதிகமாக எடுப்பார். இவர் vijayakanth வச்சு ரெண்டு படம் எடுத்திருக்காரு. முதலாவது பார்த்தோம்னா ரெண்டாயிரமாவது வருஷம் வெளிவந்த வானத்தை போல. ரெண்டாவதாக பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதாவது வருஷம் வெளிவந்த மரியாதைங்கிற படம். பதினாலாவது ஆர் கே செல்வமணி. இவர் vijayakanth வச்சு ரெண்டு படம் இயக்கியிருக்காரு. முதலாவது தொண்ணூறாவது வருஷம் வெளிவந்த புலன் விசாரணை. இந்த படமும் ரொம்ப ரொம்ப சூப்பர் ஹிட்டான படம். ரெண்டாவது தொண்ணூற்றி ஒன்றாவது வருஷம் வெளிவந்த கேப்டன் பிரபாகரன் படம். இந்த படம் பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான படம். அது இல்லாமல் அந்த படம் அதிக நாட்கள் ஓடின படம். கடைசியாக பதினஞ்சாவது பார்த்தோம்னா இயக்குனர் கே பாக்யராஜ். இவர் vijayakanth வச்சு ஒரே படம் தான் இயக்கியிருக்காரு. அந்த படம் சரியாக ரெண்டாயிரத்தி மூணாவது வருஷம் வெளியே வந்துச்சு, சொக்கத்தங்கம். இந்த படம் ரொம்ப ரொம்ப சூப்பர் ஹிட்டான படம், ரொம்ப ரொம்ப அருமையான படம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.